அண்ணா, சூறாவளி வருதுண்ணே.
என்னடா சொல்ற?
சுனாமி வருதுண்ணே.
என்னடா உளற?
ஐயோ அண்ணா, ரெண்டும் சேர்ந்து வருதுண்ணே.
அவன் பேரு
ஞாபகம் இருக்கு மாமா.
முதல்ல நான் வெள்ளை வேட்டி கட்டி மீச வச்சிருக்க எல்லாரையும் ஆம்பளையா ஏத்துக்கிறது இல்ல.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
அர்ஜுன் சம்பத் மாதிரி நெஞ்சில பட்டதை நேர்பட பேசுறவர் தான் ஆம்பளையா நான் ஏத்துக்கிறது.
டேய், சர்க்கஸ்ல கிளி கூட திறந்து விடுற மாதிரி இருக்கானடா. டேய், ரொம்ப கத்தாத, அண்டை கக்க நினைச்சு உன்னை யாராவது சுற்ற போறாங்க. அறிவு கட்டவனே.
பாரதிய செத்ததுக்கு அப்புறம் கொண்டாடுறோம். இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா அந்த மனுஷனை நல்லா பாத்துக்கணும்.
நோ கதையாக்குது இது.
இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் சொன்னா பாரத பிரதமர் என்னன்னு கேட்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்திருக்கான்ல, அதுதான் திறமை, அதுதான் திறமை.
அட பேய்க்கு போற ஏன்டா அப்படி கத்துற?
ஒரு ஒரு நிமிஷம் இடைவிடாத ஒரு கைத்தட்ட அந்த மனுஷனுக்கு கொடுக்கலாமா? பத்தல.
ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு கிளாப்ஸ், பயங்கர கிளாப்ஸ் விசிலுங்க.
தட்டுறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு நல்லா இருக்கிறதுக்கு, இன்னொன்னு ஒன்றையாச்சும் விடுறா விடுறா விடுறா. இது இதுதான் அவர் சம்பாதிச்ச சொத்து. நான் உங்கள்கிட்ட சொல்றேன், செருப்பை காலில் போடுங்க, சிரிப்பை வாயில போடுங்க, லைஃப் நல்லா இருக்கும்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்ச? அங்க தானே படிச்ச?
அப்பா அந்த அந்த அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க போட்டோகிராஃபருக்கு. இருபத்தஞ்சு போட்டோ எடுத்துட்டாரு, வளைச்சு வளைச்சு எடுக்கிறாப்புல. இதெல்லாம் யூடியூப்ல போட்டுருங்க ஐயா, போட்டுருங்க ஐயா யூடியூப்ல.
இப்படி ஆயிட்டா யூடியூப் பைத்தியம்டா. ஓஹோ,
நானே கேக்காட்டியும் ஒன்றும் தப்பு இல்லை. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் கேக்குதானே கேட்கல, சௌரியமா இருக்குன்ட்டாங்க.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
பதிமூணு வயசுல மேடைக்கு வந்து ஐம்பது வயசு ஆயிருக்கு. கடவுள் போட்ட பிச்சை ஒரு ஆறாயிரம் கூட்டம் பேசியிருப்பேன், ஒரு முப்பது நாடுகளுக்கு போயிருப்பேன். அங்கே பேசாதீங்க, வீட்டில் பேச முடியலன்னு தான் நான் இங்கே வரேன்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
பிள்ளையார்பட்டியில் நான் போய் பிச்சை குருக்கள் நிற்கிறாரு, நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து வந்திருக்கிறத கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, வரிசையில் நிற்கிறாங்க.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இப்போ யார் வீட்லயாவது சாமி கும்பிட போகணும்னா எவ்வளவு ஏற்பாடுகள் நடக்குதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்க. ஐயோ அதுவா வருதுயா, நீங்க சிரிச்சு என்னைய மாட்டி விட்டுறாதீங்க, போட்டுறாதீங்க யூடியூப்ல.
அழுதுகிட்டு சொல்றேன்டா தாத்தா, டே வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, டே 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 உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன்.
இதெல்லாம் நம்ம பேச முடியாது, பேசிட்டு நான் வீட்டுக்கும் போக முடியாது.
பயப்படாத பயப்படாதடா.
நான் இந்து தர்மம் அது இதுன்னா எனக்கு ரொம்ப அப்படியே இப்போ உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணிய நலையில் சோதியன் அம்பலத்தாடுவான். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணிய நலையில் சோதியன் அம்பலத்தாடுவான்.
படிக்காட்டியும் நீ மேததான்டா.
சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
அந்த கிணப்புலயும் ஏதோ ஒன்று இருந்திருக்கல.
இன்னொன்னுங்க, இந்த மோடியை பத்தி இவங்களை மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. இந்த நாடு நாசமா போகாம நல்லா இருக்கணும்னு நினைச்சா மோடி இன்னும் நாற்பது வருஷத்துக்கு இருக்கணும்.
என்ன சொல்றா?
மோடி இன்னும் நாற்பது வருஷத்துக்கு இருக்கணும்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
எனக்கு என்ன வயசாகி போயிடுச்சு நினைச்சா?
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
முதல்ல நீங்க இந்துன்னா என்ன செய்யணும்? முதல் விஷயம், நம்ம சமய சின்னத்தை எந்த கூட்டத்துக்கு போனாலும் தைரியமா பூசணும்.
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா?
இந்த பாருங்க, சந்தனம் குங்குமம், தலைவன் பட்ட ஹைவேஸ் ரோடு மாதிரி.
ஹைவேஸ் ரோட்ல புளிய மரத்துக்கு நம்பர் போட்ட மாதிரி போட்டுருக்கான் பாருங்க.
சும்மா நம்ம மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீரு, திருநீரை பூசுங்க.
பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
இப்ப எனக்கெல்லாம் பேச்சை தவிர ஒன்னும் தெரியாது. ஆனா கடவுள் போட்ட பிச்சை பேச்சுனாலதான் நான் பேசி இனோவா காரை வாங்கியிருக்கேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் குச்சி எடுத்தாதான் இங்க சில பேர் கணக்கை கரெக்டா காட்டுவாள்.
சாலா நீ யாருடா?
நான் இன்னைக்கு பந்தயம் கட்டுறேன் இங்க உள்ள திராவிடம் பேசுறவங்களுக்கு. அர்ஜுன் சம்பத் சார் சொத்தை நாளைக்கு அறிவிப்பாரு. அவர் யோசிக்கிறாரு, சொந்த செலவுல நான் இப்ப சூனியம் வச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரே கனவு, நான் அம்மா ஆள் தான் இருந்தாலும் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன்.
பேசு ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்.
இப்போ அண்ணாமலை குச்சியை எடுத்திருக்கார், எங்க தட்டினா எங்க கணக்கு வரும்னு அவருக்கு தெரியும்.
யார் இவனா? ஆமா. நீ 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 தனியா வருவியா? இங்க இங்க நீ தனியா வருவியா? என்ன சரியா சொல்லிட்டாரியா?
இத பேசினா மணிகண்ட பிபி பேஷண்ட்.
ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
இத பேசினா மணிகண்ட பிபி பேஷண்ட்.
உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பேசலாமா சார்?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை மணிக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு கேட்கிற ஒரே கூட்டம் இந்து மக்கள் கட்சியா தான் இருக்க முடியும்.
Okay ji, okay ji.
Sir, China நேத்துக்கு ஊடுருவல் சார், போய் தடுத்துட்டோம் சார். நம்ம முடியுதா? பாகிஸ்தான்ல பத்து வருஷமா பேச்சே காணுமே.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா?
உலக நாடுகள்லாம் வரைபடத்துல இருந்தது, நம்ம மட்டும் திரைப்படத்துல தானே இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டுல திரைப்படம் எல்லாரும் எடுக்க முடியாது. ஐயோ, அதுவா வருது.
மாமா கோவம் வந்துருச்சு.
இதெல்லாம் பேசினா நம்மள பிபி பேஷண்ட்டுங்கிறாங்க.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
சார், உங்களுக்கு மோடியை பத்தி என்ன தெரியும்? அத்வானிஜியை பத்தி என்ன தெரியும்? முரளி மனோகர் ஜோஷியை பத்தி என்ன தெரியும்?
கிளி ஜோசியம் பாக்குறவரா?
கிளி ஜோசியம் பாக்குறாரா?
யோ, அவருக்கு எனக்கு பழக்கமே கிடையாதுயா.
பழக்கம் இல்லையா?
இவன் உள்ளூர்ல ரெண்டு பேப்பரை மேய்ஞ்சிட்டு வந்து வெங்காய கடை தாண்டாதவன் லூசு மாதிரி பேசிக்கிட்டு திரிறான்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேல எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் எல்லாரும் நிமிந்தே உட்காரலாம். இது ஒரு வகுப்பறை மாதிரியே மாத்த போறேன்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து தமிழ்.
அவன் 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 வேலையை செஞ்சா நம்ம சமயமும் நம்ம மதமும் நம்முடைய இனமும் எல்லாம் நல்லா இருக்கும்பா.
கக்கூஸ் கழுவணும்.
இந்த அமைப்பு நல்லா இருக்கணும்னா அவன் அவன் அவனால முடிஞ்ச வேலையை செய்யும்.
வண்டலூர் ஜூல வேலை காலியாகுதான், போறியா? என்ன வேலை குரு? புலிக்கு.
ராமரும் கிருஷ்ணரும் மகாபாரதத்திலும் சரி பாகவதத்திலும் சரி தேசபக்தி தானே முக்கியம்னு சொல்லிருக்கா.
அது தெய்வம் காண்பிக்கிறது. That is his point.
தெய்வத்துக்கே ஆனா முக்கியமா இருக்கிற தேசபக்தி தானேப்பா.
நீங்க என்ன பண்றேனாக்க, பக்தி சாஸ்திராணி மனநியானி நீ எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சு அதுல பெருமாள் ஏதோ ஒரு இடத்துல தேசத்தை பத்தி சொல்லிருக்காரு. எவ்வளவோ விஷயங்கள் தெய்வ பக்தியை பத்தி இருந்தோம்.
Wonderful point. Twenty four thousand shlokas of ராமாயணத்துல
தசாவதாரங்கள்லயுமே பெருமாள் எதுக்கு எடுத்தார்? மச்ச வராக அவதாரம் பூமியை காப்பாத்துறதுக்கு. அப்ப தேசபக்தி
பெருமாள் தானே நம்ம பேசுறோம். நம்மளுடைய பாரத தேசத்தை
பெருமாள்.
இங்கே கூடியிருக்கிற தோழர்களுக்கு நான் சொல்லுகிறேன், மற்றவர்களுக்கு சாதி உணர்வு இருக்கிறது, நமக்கும் சாதி உணர்வு வேண்டும். மற்றவர்களுக்கு சாதி வெறி இருக்கிறது, நமக்கும் சாதி வெறி வேண்டும். மற்றவன் அரிவாள் எடுத்து தாக்குகிறான், நாமும் அரிவாள் எடுத்து தாக்க வேண்டும் என்று நினைப்பது முற்போக்கான சிந்தனை அல்ல. அது நெடுந்தூர பயணத்திற்கும் உதவாது.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்கு மாங்குனா இப்படித்தான். நான் இனக்கடி நான் இனக்கடி நான் இனக்கடி நான் இனக்கடின்னு.